அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் உஸ்தாத்.
நல்லா இருக்கேன்னு சொல்லணுமா அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணுமா?
அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்க்கு எல்லா புகழும். நம்ம இந்த வார நிகழ்ச்சியில ஒரு செய்தி சொன்னோம்ல, என்ன சொன்னோம்? ஆ நம்ம ஒரு மதரசா ஒண்ணு இன்னொன்னு மதரசா ஆரம்பிக்க போறோம்னு சொன்னோமா இல்லையா? அந்த மதரசா பள்ளியுடன் கூடிய மதரசா. அது என்னது?
பள்ளியுடன் கூடிய மதரசா.
ஆ அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கு இன்ஷா அல்லாஹ் நம்ம ஒரு இடம் வாங்க போறோம், அப்படித்தானே?
ஆ
இன்ஷா அல்லாஹ் நம்ம என்ன செய்ய போறோம்? ஒரு இடம் வாங்க போறோம் இன்ஷா அல்லாஹ்.
இடம் வாங்க.
எல்லாருக்கும் துவா செஞ்சுட்டு இருக்கீங்களா? யா அல்லாஹ், உனக்காக உருவாக்கப்படுகிற பள்ளியை எங்களுக்கு இலகுவாக்கி கொடு,
உஸ்தாத். யா அல்லாஹ், எனக்காக உருவாக்கப்படுகிற உருவாக்கி கொடு,
அதை ஏற்றுக்கொள்வாயாக.
அதை ஏற்றுக்கொள்வாயாக.
சரி, ஓகே. ஒரு பள்ளியை உருவாக்க போறோம் இன்ஷா அல்லாஹ், அப்படித்தானே? ஒரு மதரசா ஒரு பள்ளிவாசலை உருவாக்க போறோம். சரி, அதுல நம்மளுடைய பங்களிப்பு இருக்கணுமா இருக்கக்கூடாதா?
ஆ
அந்த நன்மை நமக்கு வேணுமா வேணாமா?
ஆ உஸ்தாத்.
இல்ல யாரோ ஒருத்தவங்க அந்த நன்மை செய்யட்டுமா, இல்ல நம்மளும் அதுல இருக்கணுமா? சரி, நம்மளும் செய்யணும். ஆனா நம்மகிட்ட காசு இருக்கா? நம்ம சம்பாதிக்கிறோமா?
எஸ்.
இல்ல, நம்மகிட்ட காசு கிடையாது. ஆனா அந்த நன்மை செய்யணுமா செய்யக்கூடாதா? சரி, ரெண்டு வகையா செய்யணும். ஒண்ணு துஆ செய்யணும். ஒண்ணு என்ன செய்யணும்?
துவா செய்.
துஆ செய்யணும். எல்லாம் துஆ செய்வீங்களா? யா அல்லாஹ் சீக்கிரம் பள்ளிவாசலை ஏற்படுத்தி கொடு, சீக்கிரம் மதரசாவை ஏற்படுத்தி கொடு அப்படி துஆ செய்வீங்களா?
எஸ். ஆ சார்.
அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம டெய்லி நமக்கு பாக்கெட் மணி தருவாங்களா இல்லையா? ஒருத்தருக்கு பத்து ரூபா தருவாங்க, இருபது ரூபா தருவாங்க, அப்படி தருவாங்களா இல்லையா? இன்ஷா அல்லாஹ் டெய்லி இந்த மாதிரி ஒரு உண்டியல் இருக்குல்ல, இது உங்க எல்லாத்துக்கும் ஒவ்வொன்று தந்துருவோம். உங்க எல்லாத்துக்கும் அதுல டெய்லி அஞ்சு அஞ்சு ரூபா போடணும்.
ஓ
டெய்லி எவ்வளவு போடணும்? சரி, ரமலானுக்கு இன்னும் எவ்வளவு நாள் இருக்கு? நூறு நாள் இருக்கு. ரமலானுக்கு எத்தனை நாள் இருக்கு?
ஓ
இன்ஷா அல்லாஹ் ரமலான் முடிச்சுட்டு பெருநாள் அன்னைக்கு, ரமலான் முடிச்சுட்டு பெருநாள் நம்ம கொண்டாடுவோமா இல்லையா? சந்தோஷமா இருப்போமா இல்லையா? புத்தாடையெல்லாம் போட்டு இருப்போமா இல்லையா? அன்னைக்கு நம்ம எல்லாம் மீட் பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். அப்ப மீட் பண்றப்ப இந்த உண்டியில எல்லாரும் நிறைச்சு கொண்டு வந்து கொடுக்கணும், சரியா? இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் டெய்லி எவ்வளவு போடணும்? நிறைய போடாத, சரியா? நிறைய போட்டோம்னா நிறைய காசு போயிடுச்சு, நமக்கு தின்ம வாங்கி சாப்பிட காசு இல்லைன்னு ஓட்டு அடுத்த நாள் போடுறதுக்கு மனசு வராது. அதனால ஒரே நாள் என்ன செய்யாத, மொத்தமா நிறைய போடாத. டெய்லி அஞ்சு ரூபா, டெய்லி என்னது அஞ்சு ரூபா தான். அதுக்கு மேல இன்ஷா அல்லாஹ் நீ போடாம அஞ்சு அஞ்சு ரூபா போடு. அதுக்கு மேல உள்ள காசை நீ வாங்கி தின்னுக்க, சரியா? மிச்ச அந்த அஞ்சு ரூபா மட்டும் டெய்லி அல்லாஹ் கண்டி ஒதுக்குவீங்களா? இன்ஷா அல்லாஹ் ஒதுக்குவீங்களா? இப்படி நம்ம இதுல போட்டு இதை நிறைச்சு இன்ஷா அல்லாஹ் பெருநாள் அன்னைக்கு அந்த புது ட்ரெஸ்ஸோட மகிழ்ச்சிகரமான அந்த நாள்ல அல்லாஹ்வுக்காண்டி கட்ட போற அந்த பள்ளிவாசல் சிவசக்தி காலனில இன்ஷா அல்லாஹ் வரப்போகுதா இல்லையா?
ஆ
அதுக்காக வேண்டி இன்ஷா அல்லாஹ் நீங்க ஒவ்வொருத்தரும் இதை நிறைச்சு கொண்டு வந்து கொடுப்பீங்களா இன்ஷா அல்லாஹ்?
யாரெல்லாம் மாட்டேங்க சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாருக்கும் காசு இருக்கா? உங்க பாக்கெட் மணில இருந்து போடணும் இன்ஷா அல்லாஹ். சரியா? எல்லாருக்கும் அஞ்சு ரூபாய்க்கு மேல தானே தர்றாங்க? அஞ்சு ரூபாய்க்கு மேல தானே தர்றாங்க. வெறும் அஞ்சு ரூபா தந்தா ஒரு நாள் நீ வாங்கி சாப்பிட்டுக்க, ஒரு நாள் பள்ளியாசலுக்கு போடு.
இந்த பள்ளிவாசலுக்கு அஞ்சு ரூபா வாங்கி இதுல போட்டுரும்.
பத்து ரூபா தந்தாங்கன்னா அஞ்சு ரூபா என்ன செய்ய, அஞ்சு ரூபா நீ உனக்கு வச்சுக்க, அஞ்சு ரூபா இதுக்கு போடு. எல்லாம் அம்மாட்ட டெய்லி எனக்கு ஒரு அஞ்சு ரூபா மட்டும் தாமான்னா அம்மா அஞ்சு ரூபா தர கஷ்டப்படுவாங்களா? கஷ்டப்பட மாட்டாங்கல்ல. இன்ஷா அல்லாஹ் இதுல போடுவீங்களா? உங்க எல்லாருடைய பங்களிப்பையும் இதுல பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ்.
போடுங்க
எல்லாரும் செய்வீங்களா இன்ஷா அல்லாஹ்?
செய்யும்.
அல்ஹம்துலில்லாஹ். எல்லாத்துக்கும் என்னது ஆசிரியர் சமயம் இந்த உன்னோட பேர் இன்ஷா அல்லாஹ். உங்க எல்லாத்துக்கும் ஒவ்வொன்றும் இன்ஷா அல்லாஹ்.
பேர் வாங்க, பேர் எழுதிட்டு வாங்க.
சரியா? அப்புறம் பேர் எழுதிங்க. இந்த எல்லாத்துக்கும் இந்த பிஸ்மில்லா. இது நிறைச்சொல்லணும்.
பிஸ்மில்லா சொல்லி வாங்க.
யா அல்லாஹ்,
என்கிட்ட பேர் எழுதிட்டு போகணும்.
யா அல்லாஹ்,
நாங்கள் கொடுக்கும் பணத்தில்
நாங்கள் கொடுக்கும் பணத்தில் பரக்கத் செய்வாயாக.
பரக்கத் செய்வாயாக இன்ஷா அல்லாஹ். நீங்க கொஞ்சம் கொடுத்தாலும் அது என்னதாயிரும், பரக்கத்தாயிரும். அப்படிங்கும் போது அல்லாஹ் இலகுவாக்கி கொடுத்துருவான் இன்ஷா அல்லாஹ்.
அங்க யாரெல்லாம் தொழுகிறாங்களோ அவங்க தொழுகிற காலமெல்லாம் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் அந்த நன்மை கிடைக்கும்.
சரியா? இன்ஷா அல்லாஹ். அங்க யாரெல்லாம் தொழுகிறாங்களோ, யாரெல்லாம் குர்ஆன் ஓதுறாங்களோ, யாரெல்லாம் குர்ஆன் படிக்கிறாங்களோ, அவங்க அதனோட நன்மை அல்லாஹ் என்ன செய்வான், உங்களுக்கும் தருவானா தரமாட்டானா?
வரோம் வரோம்.
அந்த நன்மை வேணுமா வேணாமா? வேணுமா? அல்ஹம்துலில்லாஹ்.
பிஸ்மில்லா பிஸ்மில்லான்னு சொல்லி டெய்லி அஞ்சு ரூபா போடணும்.
பிஸ்மில்லாஹ்னு சொல்லி போடணும். ஒவ்வொரு தடவையும் நீங்க ஸ்கூல் விட்டு வந்ததும் லொகர் தொழுவீங்களா இல்லையா? ஸ்கூல் விட்டு வந்து லொகர் தொழுவீங்களா இல்லையா?
சொல்லுங்க.
அப்படி லொகர் தொழுகிறப்ப என்ன செய்யணும்? லொகர் தொழுதுட்டு உடனே என்ன செய்யணும்? அல்லாஹ் துஆ செஞ்சு, யா அல்லாஹ் சீக்கிரம் உனக்காண்டி நாங்க கட்ட போற பள்ளியாசலை கட்டித்தா ரஹ்மானே அப்படின்னு சொல்லி அல்லாஹ்ட்ட பிரார்த்திச்சு என்ன செய்யணும்? இதெல்லாம் போட்டு வைக்கணும். சரியா? போட்டு வைப்பீங்களா இன்ஷா அல்லாஹ்? இந்தா, டேய், இந்தாடா.
இதை எப்ப எப்ப கொடுக்கணும் கொண்டு வந்து?
இந்தா. எல்லாத்துக்கும் வந்துருச்சா?
பெருநாள் அப்ப வந்து கொடுக்கணும் இன்ஷா அல்லாஹ்.
ஆ?
சரியா? புது ட்ரெஸ்ஸோட கொண்டு வந்து கொடுக்கணும். சரியா?
இந்தா. நிரப்பீங்களா இல்ல இதை தூக்கி கீழே போட்டுருவீங்களா?
அழைப்பாங்க சார், அழைப்பாங்க சார்.
ஆ? வாங்க வாங்க. இந்தா. எல்லாத்துக்கும்
பேர் எழுதிட்டு போனீங்க என்கிட்ட.
இன்ஷா அல்லாஹ்.
ஒவ்வொருத்தரா கொடுங்க.
உனக்கு வந்துருச்சாமா? வலைக்கும் அஸ்ஸலாம்.
என் பேப்பர் ஒவ்வொன்றா கொடுங்க.
சரி, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பேப்பர் ஒவ்வொன்றா.